அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அரசியல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். ஆம், இன்றைக்கும் நான் டாக்டர் அர்ச்சுனா பற்றி தான் கதைக்க போகிறேன். எனக்கு ஒரு கடையில் வேலை செய்கிற சொன்னபடியாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு அவருக்காக போடுறேன். அதாவது டாக்டர் அர்ச்சுனான்றது வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும். யாழ்ப்பாணத்திலே இல்லாட்டி இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு ஒரு அறிமுகமான ஒரு மனிதன். ஆனால் இப்போ பார்த்தோம்னா சிங்களவர்களுக்கும் அறிமுகமான ஒரு மனிதன். அதாவது பலர் வந்து இப்போ அவரை பற்றி போலாரம் பாடுறீங்க. நிச்சயமாக நான் அதை கோவிக்கவும் இல்லை, அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. ஆனால் ஒரு சில விடயங்களை நாங்கள் இதில் சுட்டி காட்ட வேண்டி கிடக்கு. எப்படின்னு பார்த்தோமா இருந்தால், டாக்டர் அர்ச்சுனா வந்து அதாவது முதல் முதல் ஒரு தமிழ் எம்பி தமிழ் எம்பி இன்னொரு எம்பி சிங்கள எம்பிகிட்ட அடியோ இடியோ வாங்கினவர் என்று அந்த பாராளுமன்றத்தில் வந்து சொன்னார். உண்மையாக கேட்கும் பொழுது ஒரு கேவலமாக இருக்குது. இவ்வளோ எம்பி மாதிரி இவ்வளோ காலம் போனவர் யாராவது ஒரு சிங்கள எம்பி கை வச்சிருப்பானா? ஸோ அப்படி அந்த வேற என்ன டீசெண்டான நடத்தையாக இருந்து அப்படி டீசெண்டான நடத்தையாக இருந்தவடைய தான் அவர்களுக்கு கை வைக்கல. ஏன்னா அந்த அந்த சாட்டின எம்பி அடிக்கக்கூடிய எம்பின்னு கேள்விப்பட்டோம். ஸோ அப்படி கொத்த நிலையில் ஒரு அவமானமான செயலை தான் டாக்டர் செய்திருக்கிறார். அடுத்ததாக பார்த்தோம்னா, நீங்கள் உங்களுக்கே தெரியும், ஒரு ஸ்கூலுக்கு போனால் கூட அந்த பாடசாலையில் ஓ எந்த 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 சீட்டில் நான் இருக்கணும், எந்த சீட்டில் டீச்சர் இருக்கணும்னு தெரியும். ஆனால் அவர் அதை அதை செய்யலை. அதுவும் எங்களுக்கு ஒரு அவமான அவமானமான செயலைத்தான் அன்றைக்கு அவர் செய்தார். அடுத்ததாக பார்த்தோம்னா, தமிழ் மக்கள், அதாவது அங்கே உள்ள மக்கள் வாக்கு போட்டிங்க டாக்டருக்கு, அது ஏதோ மருத்துவத்தில் கொஞ்சம் நல்லா செய்தபடியா. ஆனால் தங்கத்துக்கு என்னையா வாக்கு போட்டீங்க? ஸோ அந்த தங்கம் என்ன அனுபவம் இருக்குது? தங்கம் தங்கத்துக்கு ஒரு ஒரு சொட்டு அரசியல் அனுபவம் இருக்கா? தங்கம் டாக்டருக்கு வேலை செய்ய வந்த ஒரு தங்கம், அதாவது லோயராக இருந்து அந்த அவரை ரிலீஸ் பண்ண வெளியில் எடுக்கிறதுக்கு வந்த ஒரு தங்கம். அப்போ அதுக்கு ஏன் போட்டீங்க அந்த பதினை பதினஞ்சு லட்ச பதினஞ்சு பதினாயிரம் வாக்கு என்று குறிப்பிட்டார். உண்மைதான். அதாவது அடுத்த முறை தயவு செய்து டாக்டர்கிட்ட சமையல்காரிக்கும் வாக்குகளை போட்டுறாங்க அங்கே உள்ள தமிழர்கள். அடுத்ததாக பார்த்தோமா இருந்தால், அங்கே அவர் பேசின பேச்சு, அதாவது மேதகு என்று பேசினோன்னா நீங்கள் பெருமையாக ஏதோ நினைக்கிறீங்க. அதாவது மேதகுன்றது உண்மையாக சொல்ல போனால் பெருமையான வா வசனம் தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் ஸ்ரீதரன் அவர் ஏற்கனவே மேதகு பிரபாகரன் என்றே அவர் அந்த அதில் பாராளுமன்றங்களில் பல தடவை கூறியிருக்கிறார். அதாவது அவர் பல தடவை அதை பற்றியான விஷயங்களை கதைச்சிருக்கிறார். ஸோ அது இது ஒரு புது விடயம் அங்கே அல்ல. அடுத்தது சிங்கள மக்கள்லாம் வாக்கு போட்டது. ஆனால் இவர் சிங்கள எல்லாருக்கும் சேர்த்து இவர் பெரிய மாதிரி அந்த கன்னி உரையில் கதைச்சிருக்கிறார். ஆனால் இவர் போன அலுவல் எதுக்குன்னு பார்த்தா இந்த மருத்துவத்தை ஒழிச்ச காரணத்துக்காக இந்த மருத்துவத்தோட செயற்பட்ட விஷயம் அதை பற்றி ஒரு கதை அங்கே இல்லை. ஸோ இவர் அடுத்த கட்டமே அவைகளோடு இணைந்து திருப்பி தன் தன் அரசியல் பயணத்தை பெரிதாக்கவும் விளம்பரமாக்கவும் அவர் சொன்ன விடயத்திலே நீங்கள் கவனிக்க வேணும். நான் உங்களோடு இணைந்து பயணிக்க தயார். ஸோ இவர் இப்போ எந்த இடத்திலும் தான் எங்கேயும் போய் சந்திக்க தயார் என்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்ல போனால் எதுக்கெடுத்தாலும் டாக்டர் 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 அந்த வசனத்தை பாராளுமன்றத்திலே கூடிப்பார். அந்த பாராளுமன்றத்தில் இவர் மட்டும்தான் டாக்டர் நினைக்கிறீங்களா? எவ்வளோ டாக்டர் அங்கே இருந்திருப்பாங்க. ஸோ அதுவும் உண்மையாக சொல்ல போனால் தேவையில்லாத ஒரு விடயம். தயவுசெய்து இந்த வீடியோவை பார்த்து அந்த இளைஞனுக்கு, அதாவது இங்கிலாந்தில் உள்ள இளைஞனுக்கு பொருத்தமான பதிலை அந்த டாக்டர் தருவாராக இருந்தால் நல்ல ஒரு மரியாதைக்குரிய விடயமாக இருக்குது. அதாவது இதெல்லாம் தேவையில்லாத விடயங்களை தான் இப்போ செய்து கொண்டு வரார். அதுக்கு நாங்கள் வாழ்த்துக்களோ அதுக்கு நாங்கள் அவரை பற்றியான பரபரப்பான நியூஸ்களோ போட்டு பிரயோசனம் இல்லை. நாங்கள் சிந்திக்க வேண்டியது கணக்கு இருக்குது. எங்களுக்கு தேவையான விஷயங்கள் கணக்கு இருக்குது. ஒரு நாட்டில் ஒரு அந்த நாட்டு மக்கள் என்ன யார் ஆளணும், அல்லாட்டி நான் யாருக்கு வாக்கு போடுறேன்னு தெரியாமல் அந்த பதினையாயிரம் வாக்கை கொண்டு தேவையில்லாத ஒரு பெண்ணுக்கு போட்டிருக்கிறீங்க. டாக்டர்கிட்ட டாக்டருக்கு வேலை செய்ய வந்த பெண்ணுக்கு போட்டிருக்கிறீங்க. ஸோ அப்போ உங்களோட நாட்டில் நிலைமை என்ன மாதிரி இருக்கும்? அதாவது ஒரு அரசியல் புரிந்துணர்வு இல்லாத தமிழர்கள் என்றால் நான் சொல்ல வேண்டும். அந்த பதினையாயிரம் பேர், அதாவது டாக்டர் கைகாட்டுறதுக்காக நாங்கள் எல்லாருக்கும் நாங்கள் வாக்குகள் போடலாது. ஆனால் நிச்சயமாக பழைய ஆக்கள் தேவையில்லை, புது ஆக்கள்லாம் தேவை. ஆனால் அதுக்காக புது ஆக்கள் எல்லாரும் நல்லாக்கள் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதே மாதிரி அவர்கள் அரசியல் அனுபவம் உள்ளவர்கள் நினைக்கக்கூடாது. ஸோ தயவு செய்து மன்னிச்சுக்கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை இதில் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.